அறிவாலயத்தை பார்த்தா கொஞ்சம் அறிவு கட்டணம்லாம் கொஞ்சம் பயம் இருக்கும். தேசிய கல்விக் கொள்கையை வந்து நாம் ஏற்றுக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்குது? தேசிய அளவில் கல்வியோடைய விகிதாச்சாரம் என்ன, தமிழ்நாட்டோட கல்வி விகிதாச்சாரம் என்ன? மைசூர் போண்டாவில் மைசூர் இருக்குமா அப்படின்ற மாதிரி அதிமுகவுக்கும் அண்ணாவுக்கும் என்ன சம்பந்தம்? இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து bjp யோடைய ஆப்ரேஷன்ஸ். ஏன்னா எல்லா ஸ்டேட் உள்ளேயும் நுழைஞ்சு ஒரு கட்சியை உடைக்கிறது வந்து இப்படி தான் உடைப்பாங்க.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுக ஆதரவாளர் thozhar kannaiah ramamurthy அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டுச்சுக்கோங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ஒரு கூட்டத்தில் பேசும்போது அண்ணா அறிவாலயத்துடைய ஒவ்வொரு செங்கலா பிரிச்சு எடுக்க போறேன், நானும் தமிழிசை அவர்களும் சேர்ந்து இந்த வேலையை பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
மேஸ்திரி கொத்தனார் வேலைக்கு தான் போக போகிறாங்களா? அதுதான் லண்டனுக்கு போயிட்டு வந்தாரா என்னன்னு தெரியலையே.
ஓகே
அறிவாலயத்தை வந்து பெரிய கொம்பாதி கொம்பெல்லாம் முட்டி மோதி பார்த்துட்டு ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. ஆனால் அறிவாலயத்தை பார்த்தா கொஞ்சம் அறிவு கட்டணம்லாம் கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லையா? அந்த அறிவாலயம்னு ஒன்று இருக்கிறது வந்து இந்த அறிவு கட்டத்தனத்தை வந்து இங்கே தமிழ்நாட்டில் கட்டமைக்கிறதுக்கு அவங்களால முடியல. அதுக்காக அந்த அறிவாலயம்னு ஒன்று இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த செங்கல் எடுக்கிறதுக்கு அவர் லண்டன் போயிட்டு வந்தார். அதுதான் எனக்கு ஒரே காமெடியாக இருக்குது.
ஓகே. இத்தனால தமிழிசை அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு ஏழாம் பொருத்தமா இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு தமிழிசை அவர்கள் தலைமை நாங்கள் ஒரு குழு அமைக்க போறோம், அது இந்தியா முழுக்க பாஜக ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் போய் ஆய்வு பண்ணிட்டு பெண்களுக்கு மாதம் 2500 ரூபாய்க்கு மேல கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1000 ரூபாய் கொடுக்கறதே ஏளனமா பேசக்கூடியவர்கள் bjp யில இருக்கிறாங்க, நாம் தமிழர்ல இருக்காங்க. bjp யில குஷ்புலாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் பிச்சை போட்டீங்கன்னா பேசக்கூடிய அந்த நிலைமையில இருக்கும்போது இப்போ 2500 ரூபான்னு வந்திருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நம்ம மாடலை தான் பின்பற்றி ஆகணும். இங்கே என்ன மாடல் சக்ஸஸ்ஃபுல் மாடலோ அந்த மாடலில் தானே ஃபாலோ பண்ணி ஆகணும்.
ஓகே.
தமிழிசை இப்போ வந்து பாஜகவில் வந்து போட்டி, அவங்க எந்த கட்சியோட போட்டியில் இல்லை, அவங்க கட்சிக்குள்ளேயே தான் போட்டி. அடுத்து யார் தலைவர்ன்றது தான் பெரிய போட்டியாக அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு. அது தமிழிசையா, அது இவர் அண்ணாமலையா, இல்லை வானதி அம்மாவா, இந்த போட்டி தான் அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு. வாய்க்கொழுப்பில் 3 பேர் தமிழ்நாட்டோட அரசியலை வந்து லைம் லைட்டில் வச்சுட்டு இருக்காங்க. அதில் கொஞ்சம் தேஞ்சிருக்கு H. ராஜாவுது. இப்போ வாய்க்கொழுப்பில் சூடு பிடிக்கிற அளவில் வந்து சீமானும் அண்ணாமலையும் இருக்காங்க. ஏதாவது ஒன்று அவங்கள லைம் லைட்டில் காமிக்கிறது, ஏதாவது வாய்க்கொழுப்பாக ஏதாவது ஒன்று பேச வேண்டியது. ஏன்னா ஒரு அண்ணாமலைக்கு வேறு பாதுகாப்புலாம் வேறு இருக்குது. பெரிய ஒரு தமிழ்நாட்டுடைய அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர் இல்லையா? அவருக்கு வந்து
இல்ல அர்ஜுன் சம்பத்துக்கே பாதுகாப்பு இருக்குமோ, அண்ணாமலைக்கு இருக்கக்கூடாதுங்களா?
ஆமாம், வாய் கொழுப்பு இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு தேவை தானே. ஏன்னா அந்த சமூகத்தை வந்து சீர்குலைக்கிற மாதிரி சமூக ஒற்றுமைக்கு எதிராக பேசுறவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து தானே ஆகணும். பாதுகாப்பு கொடுத்தாவது பேச வைக்கிறாங்க.
அதுக்கு உள்ள தூக்கி போறதை விட்டு விட்டு பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்றது எப்படி?
என்ன பண்ணுறது? மத்திய நடுவண் அரசு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. அவங்க அப்படி பேசிக்கிட்டே இருக்கணும். பேசி பேசி இங்கே ஏதாவது தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது ஒரு மத கலவரத்தை உருவாக்கலாமா, இல்லை இங்கே ஒரு சாதி பிரிவினைவாதத்தை உருவாக்கலாமா, ஏதாவது ஒரு வகையில் வந்து இங்கே ஒரு பிரச்சனையை உருவாக்கணுன்றதுக்காக தான் அவங்கள வந்து பாதுகாப்போடு அவங்கள பேச வைக்குது அந்த வாய்க்கொழுப்புகளை.
தொடர்ந்து தமிழ்நாடு வந்துட்டு பட்ஜெட்ல வந்து புறக்கணிக்கப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் நாடாளுமன்றத்தில் பேசும்போது சென்னைக்கு மட்டுமே மெட்ரோ ரயிலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 90% நிதி நாங்கள் கொடுத்துருக்கோம், தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியான நிதியை கொடுக்குறோம், ஆனால் வந்துட்டு நீங்க கொடுக்கலன்னு பொய் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டு எம்பிக்களை வந்துட்டு பேச முடியாத அளவுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், எப்பயுமே தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கிறது கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு பதில் சொல்லுவாங்க. எனக்கு என்னென்னா, இப்போ வந்து 63,000 கோடியா மொத்த பட்ஜெட்டு, அதில் வந்து 7,000 கோடி நடுவண் அரசும் 7,000 கோடி நம்ம, இது போக ஒரு 11,000 கோடி அந்த நிலத்தை வாங்குறதுக்கு கையகப்படுத்துறதுக்கான செலவுகள் அதை நம்ம தமிழ்நாடு அரசு தான் ஏற்றுக்குது.
ம். தமிழ்நாடு.
அது போக ஒரு 37,000 கோடி அது வந்து ஜப்பான் நிதி ஆணையத்திலிருந்து வாங்குறாங்க, வேர்ல்டு பேங்க் மூலிமா வாங்கி அப்படி தான் அந்த திட்டத்தை நிறைவேற்றுற வேலை நடந்துகிட்ருக்கு.
ம். ஓகே. ஓகே.
அந்த 7,000 கோடியை அவங்க சரியாக கொடுக்கலன்றது தான் போன பட்ஜெட் நடந்த பிரச்சனை.
ஓகே.
அதுக்கே வந்து லேண்ட் ப்ரொக்ரேஷனுக்கு நீங்கள் அடுத்த கட்டத்தை எங்களுக்கு ரிலீஸ் பண்ணிங்கன்னா தான் எங்களால் லேண்ட் அக்யூமுலேட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண முடியுன்றது தான் போன பட்ஜெட்டில் ஏற்பட்டது. அதன் பிறகு கொஞ்சம் அமௌண்ட் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க, 3,500 கோடி. முதல்ல ஒரு இனிஷியலாக ஒரு 3,500, அதுக்கப்புறம் ஒரு 3,500 ரிலீஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ ஆக வந்து மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் வந்து 90% வந்து நடுவண் அரசு கொடுக்குது.
ம்.
ஆனால் நமக்கு மட்டும் வளர்ச்சியடைந்த மாநிலம் நம்ம, இரண்டாவது அதிக வரி செலுத்தக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய நமக்கு வந்து உலக வங்கிக்கிட்டேருந்து, ஜப்பான் வங்கிக்கிட்ட இருந்து நீங்கள் கடன் பெற்று நீங்கள் வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றீங்கன்னு சொல்கிறது வந்து இது எந்த மாதிரி அணுகுமுறையில் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே வந்து சொன்னார், 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சொன்னார், வளர்ந்த மாநிலங்கள்லாம் வந்து வளர்ச்சி அடையாத மாநிலங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படி சொல்லி சொன்னார். இது வந்து திட்டமிட்டே வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலங்களை வந்து ஏற்கனவே வந்து இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியெல்லாம் ஒழிச்சிட்டாங்க.
ம். ஓகே.
அப்போ திட்டமிட்டே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வளர்ச்சி அடைந்த மாநிலங்களெல்லாம் வந்து புறக்கணிச்சிட்டு அவங்களுக்கு நிதி சுமையை அதிகமாக்கி அவங்களோட நிர்வாகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இந்த பின்தங்கிய மாநிலங்கள்லாம் வந்து இவங்களே பணம் கொடுத்து இந்த நிதியை எடுத்து அங்கே மாற்றி அந்த மாநிலங்களை வளர்த்தெடுத்து ஒட்டுமொத்தத்தையும் அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அதாவது மத்திய, மேற்கு, கிழக்கு, கிழக்கு பக்கம் கூட கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லை, அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை. இந்த பகுதிகளை வந்து அவங்க தக்க வச்சுக்கணும், இவங்க கட்டுப்பாட்டின் கீழே வைக்கணும் அப்படின்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சியை வந்து அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும், அந்த அரசாங்கம் வந்து நடத்த முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்தணுன்றது தான் இந்த மாதிரி வந்து இந்த நிதியில் வந்து ஒரு வேற்றுமை பாரபட்சம் காண்பிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
அதோட முக்கிய தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய அரசு பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதி 21,152 கோடி ரூபாய் நிதியையும் முடக்கி வச்சிருக்கிறாங்க. நீங்க வந்துட்டு பிஎம்ஸ்டி பள்ளி அந்த இதுல அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு நிதி ஒதுக்கப்படும் தொடர்ந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த குறித்தெல்லாம் கேள்வி எழுப்பாம தொடர்ந்து வந்துட்டு நாங்க நிதியை கொடுத்துட்டோம், நீங்க அந்த நிதியை என்ன பண்ணீங்க, ஸ்கூல்ல ஏஐஸ்க்கு பாடத்திட்டத்தை கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க நியாயமான ஒரு கேள்விதான். ஏஐ பாடத்திட்டங்கள் வந்துட்டு ஏன் கொண்டு வரல இது வரைக்கும்? ஏன்னா தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துட்டு இருக்கும்போது அதுக்கான இதை வந்துட்டு ஏன் கொண்டு வரல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பது நியாயம் இருக்குல்ல.
தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல ஏஐ தொழில்நுட்பத்துக்கு அரசு பள்ளிகளிலே கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அவர் பேசுறதெல்லாம் முன்னு அவர் சாட்டையில் அடிச்சுக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குது.
ஓகே.
தேசிய கல்விக் கொள்கையை வந்து நாம் ஏற்றுக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்குது? தேசிய அளவில் கல்வியோடைய விகிதாச்சாரம் என்ன, தமிழ்நாட்டோட கல்வி விகிதாச்சாரம் என்ன? நாம் எப்படி ஒரு பிற்போக்கான ஒரு
ஆனா இப்போ வந்துட்டு தமிழ்நாட்டு மாணவருடைய கல்வித்தரம் குறைந்து போச்சு. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு எண் கணிதம் பற்றின அறிவியல் குறைஞ்சு போச்சு, தாய்மொழி பற்றிய அறிவு வந்து குறைஞ்சு போச்சு, அறிவியல் கல்வியில அவர்களுடைய அறிவுக்கு வந்து திறன் வந்து குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அப்படி தெற்கு ஆசியாவின் டெட்ராய்டா சென்னையை நோக்கி எல்லா கம்பெனியும் வந்துட்டு இருக்கு. வட மாநிலங்களில் கோல் வச்சுக்கிட்டு இருந்த டாடா, மஹேந்திரா போன்ற கம்பெனிகளே வந்து தென்னிந்தியாவை நோக்கி ஏன் வராங்க?
இல்ல, இந்த சமச்சீர் கல்வியாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
சமச்சீர் கல்வியால் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கல்வி இப்போ பயில்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, உயர்கல்வி போகிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. இதெல்லாம் டேட்டா, தரவுகளோடு நம்ம பேசுகிறோம். தரவுகள் இல்லாத அவர் பேசிகிட்டு இருக்கார், தற்கூரித்தனமாக பேசிகிட்டு இருக்கிறோம், நம்ம பதில் சொல்ல முடியாது. முதல்ல வந்து தேசிய கல்விக் கொள்கைன்றது வந்து தமிழ்நாட்டுடைய ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்பொழுது தேசிய கல்வி கொள்கையினுடைய தரம் வந்து குறைவு. அது வந்து தமிழ்நாட்டுடைய கல்வியோட தரத்தை விட இப்போ எந்த அளவுலையும் அது மேம்பட்டதாக இல்லை அப்படின்ற அடிப்படையில் தான் அது வேண்டாம்னு சொல்கிறோம். நாம் வந்து மின்சாரத்தை கூட வந்து தேசிய அளவில் கொண்டு வரதுல கூட நான் அம்மையார் அவர்கள் கையெழுத்து போடலை. அதை ஏன்னா வந்து நமக்குன்னு அப்புறம் வந்து ஒரு நம்ம ஸ்டேட்டுக்குன்னு ஒரு பாலிசி இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் என்ன சொல்கிறதுன்னா அந்தந்த மாநிலத்துக்கான ஒரு தனித்துவம் இருக்குது. கல்வியை பற்றின மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டமைப்பு இங்கே இருக்குது. கல்வியை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காங்க இங்கே. அப்படின்னும் பொழுது அது நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஏஐ தொழில்நுட்பம்லாம் வந்து அரசு பள்ளிகளிலே கொண்டு போய் சேர்த்துற அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்துருக்கு. இவர் எங்கேருந்து போய் லண்டன் போயிருந்த நேரத்தில் அதெல்லாம் பார்க்கலன்னு நினைக்கிறேன் இவர். அதனால் வந்து தவறான ஒரு தகவலை சொல்லிட்டு இருக்காரு நான் நினைக்கிறேன்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இப்ப அண்ணாமலை அவர்களுக்கு வைப்பிரிவு பாதுகாப்பு வந்துட்டு ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிற போல நடிகர் விஜய் அவருக்கும் வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களே, இது எதனால நினைக்கிறீங்க?
இல்லை அவர்கள் வந்து விஜய் வந்து வெளிப்படையாக வந்து இப்போ ஒரு பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருந்து தான் செயல்படுறாரான்றது நமக்கு தெரியல. ஏன்னா பெரியாருடைய அந்த சர்ச்சையில் வந்து ஒரு சின்ன அறிக்கை கூட விடலை. இது சீமான் பேசின உடனே மொத்த தம்பிங்களும் பாஞ்சு விஜய் தளபதி ரசிகர்களும் பாஞ்சு தம்பி இது இவரை போட்டு சீமான தம்பிகளை போட்டு கடிச்சு குதறாங்க வாய்க்கொழுப்புன்னு பேசுனதுனால.
பிரசாந்த் கிஷோர்.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, விஜய் வந்து அரசியலில் வந்து பேச ஆரம்பித்த பிறகு தான் தெரியும் அவருடைய நிலைப்பாடு என்ன, அவர் எந்த கட்டுப்பாட்டின் கீழ் அவர் இயங்க போகிறாரு, எந்த மாதிரியான அரசியல் அவர் கட்டமைக்க போகிறாருன்றது அவர் பேசும்பொழுது தான் தெரியும். அதுவரை வந்து அதை பற்றி நம்மளால் இப்போதைக்கு கருத்து சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
பெரியார் வெர்சஸ் சீமான் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த அரசியல் வந்து இப்ப நேரடியா அண்ணனா தம்பியா, அதாவது விஜய் வெர்சஸ் சீமான் அப்படின்னு போயிட்டு இருக்குது. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, அது அப்படி தான் போகும். ஏன்னா அவர் அப்படி தான் கட்டமைக்கணும்னு நினைக்கிறார். சீமான் வந்து டே ஒன்லேருந்து விஜய் அவரை வந்து கூப்பிடவே இல்லை. அவர் ஒரு மனுஷனாக கூட மதிக்கலை விஜய். அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, அவர்கிட்டன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. ஏன்னா இது வரைக்கும் அவர் வந்து தேவையற்ற கருத்துக்களை எதுவுமே சொல்லலை. அவர் ஓரளவுக்கு வந்து அரசியல் நிலைப்பாடோடு போகணும்னு நினைக்கிறாரு. அந்த அறிக்கையில் கூட கலாச்சிருக்காங்க சீமானை. அவர் வந்து பட்டிமன்றம் நடத்துறதுக்காக போகிறாங்க, நாங்கள் சட்டமன்றத்துக்கு போகிறதுக்காக நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவர் பட்டிமன்றத்தில் பேச்சாளராக போகிறதுக்காக அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி சீமானை வந்து அந்த தவெக தொண்டர்கள்லாம் கலாச்சிருக்கிறத நம்ம பார்த்தோம். அந்த அறிக்கையிலே அப்படி தான் சொல்லியிருக்காங்க. bjp யோடைய பேக்கப்பில் தான் இவர் வரார் அப்படின்றது இப்போ
இல்ல, தமிழ்நாட்டுல எத்தனையோ தலைவர்கள் வந்து முக்கியமான ஆளுமை திறமுள்ள தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு ஒரு உயர் பாதுகாப்பு கொடுக்க இருக்காங்கன்ற கேள்வி. அப்படி இருக்கும்போது நடிகர் விஜய்க்கு வந்துட்டு எப்படி இந்த ஒரு ஏன்னா கேட்காமலே கொடுக்கப்பட்டிருக்கிறதா ஒரு சந்தேகத்தை.
இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இவர் போய் இவராக போய் தான் வழியை கேட்டிருக்கணும். இந்த இந்த உன்னை போல் ஒருவனா ஏதோ ஒரு படம் ஒன்று வந்துச்சு பாருங்க, அதில் ஸ்ரீமன் போயிட்டு இவர்கிட்ட கேட்பார் பாருங்க, மோகன் லால்கிட்ட போயிட்டு கேட்பார் பாருங்க, எனக்கு செக்யூரிட்டி கொடுங்கன்னு.
ஸ்ரீமன் கேரக்டர். ஆமா, மோகன்லால்கிட்ட போயிட்டு பாதுகாப்பு.
கடைசியில் எல்லாத்தையும் விசாரித்து பார்த்துட்டு இவர் வீட்டில் பெட்ரோல் பம்புலாம் போடலைங்க, ஏதோ பந்து போய் கண்ணாடி உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு கான்ஸ்டேபிள் அனுப்புவாங்களே, அந்த மாதிரி ஏதாவது அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது இவர் bjp க்கு சப்போர்ட்டாக இல்லாத பட்சத்தில்.
ஓகே, இப்போ சப்போர்ட்டு
ஆனால் bjp சப்போர்ட்டாக இருக்காருன்னா அண்ணாமலை மாதிரி இவரையும் ப்ரமோட் பண்ணுவாங்க. அதான் இன்னும் வெகு சில நாட்கள் அது தெரிஞ்சிடும்.
இல்லை, அண்ணாமலைக்கு கொடுத்துருக்க அதே கேட்டர் தான் விஜய்க்கும் வந்திருக்குன்னுக்குள்ள ஏற்கனவே அண்ணாமலையோட பதவி பறிக்கப்படும் அப்படின்ற பேச்சு. ஏன்னா அண்ணாமலை சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் நான் பதவியில இருந்தாலும் இல்லைனாலும்ன்றதான் சொல்றாரு.
இல்லைனாலும் ஆமாம், அது அவர் சொல்லிகிட்டே இருக்காரு ரொம்ப காலமாக, என்ன தூக்கிடுவாங்க தூக்கிடுவாங்க, டெல்லிக்கு போகிறாரு, அப்புறம் என்ன காலில் விடுறாரு, என்ன பண்ணுறாரு தெரியல, மறுபடியும் வந்து பதவியில் நீடிக்கிறாரு. கேடி ராகவன் பிரச்சனையிலேருந்தே அவருக்கு பதவி போயிடும் போயிடும் தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவர் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கார். எச் ராஜாவோட அவருக்கும் பெரிய முரண்பாடு வந்துச்சு, அப்பயும் போயிடும்னாங்க. எஸ்வி சேகருக்கும் அவருக்கும் முரண்பாடு வந்துச்சு, அப்பயும் போயிடும்னாங்க. இப்போ வானதி அம்மாவுக்கும் அவருக்கும் வந்தது. அதுபோல் அவர் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதே மாதிரி தமிழிசை அம்மாவுக்கும் அவருக்கும் வந்தது. அவர் யாருக்கிட்ட தான், அதான் சொல்கிறேனே, bjp யில் வந்து அவங்க உட்கட்சியில் தான் அங்கே பிரச்சனையே தவிர அவங்களுக்கு எதிர்கட்சியோட எந்த போட்டியும் கிடையாது. அவங்களுக்கு உள்ள போட்டியே வந்து உட்கட்சிக்குள்ளே தான். அதனால் வந்து அவருக்கு வந்து பெரிய லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துட்டு இருக்காரு.
அதிமுகவில் இபிஎஸ் வெர்சஸ் செங்கோட்டையன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ் வெர்சஸ் சசிகலான்னு போய், ஓபிஎஸ் வெர்சஸ் டிடிவின்னு போய், அப்புறம் வந்துட்டு இபிஎஸ் வெர்சஸ் டிடிவின்னு வந்து, இபிஎஸ் வெர்சஸ் ஓபிஎஸ்ன்னு வந்து, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இபிஎஸ் வெர்சஸ் செங்கோட்டையன் வந்து நிற்கிது.
இபிஎஸ், சசிகலா, டிடிவி.
இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் இவர் இப்போ ஓபிஎஸோட இன்டர்வியூவில் அதான் சொல்லியிருக்காரு. அவர் ரெண்டுத்தையுமே சொல்கிறார். அவர் கொள்கை பிடிமானத்தோடு நாங்கள் இருக்கோம், தலைக்காவேரி எங்களுக்கு பெரியார் தான் சொல்கிறார். எங்களுக்கு கொள்கை ஆசான் பெரியார் தான், திராவிட அரசியல் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அதன் அடிப்படையில் தான் இருக்கிறோம். ஆனாலும் வந்து மோடி வந்து அனைத்து மக்களாலும்
இல்லை, இதுதான் திராவிட அரசின் நோக்கம்னு சொல்றாங்க. ஆனா bjp யோட நிழல் இருந்துட்டு
அதுதான் அங்கே தான் புரிஞ்சுக்கிறதுல. அதான் இவர் சொல்லுவார், மதிமாறன் தான் ரொம்ப காமெடியாக சொல்லுவார், மைசூர் போண்டாவில் மைசூர் இருக்குமா அப்படின்ற மாதிரி அதிமுகவுக்கும் அண்ணாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி கிண்டல் பண்ண மாதிரி அவங்க அந்த கொள்கையை பற்றின எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இது இவ்வளோ விஷயம்தான். இப்போ அதுதான் அங்கே அரசியலாக ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, பெரியார் தான் எங்களுக்கு தலைக்காவேரி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு டிடிவி இவ்வளோ லட்சம் ஓட்டு வாங்கினாரு, அந்த இடம்லாம் இருந்திருந்தால் நாங்கள் திமுக அந்த இடத்தெல்லாம் வென்று எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ வந்து ஒருங்கிணைக்கணும், அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்றார். அவரே அதே தான் வந்து செங்கோட்டையன்னு சொல்கிறார். செங்கோட்டையன் என்னன்றாருன்னா, இவர் வந்து ஒற்றை தலைமை மாதிரி போயிட்டுருக்காரு, அம்மையாரையும் எம்ஜிஆரையுமே ஒரு புறக்கணிக்கிற மாதிரி இருக்குது. அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டமாக அதில் வந்து அவங்க படத்தை கூட போடலை அப்படின்றது அவருடைய இதுவாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து bjp யோடைய ஆப்ரேஷன்ஸ். ஏன்னா எல்லா ஸ்டேட் உள்ளேயும் நுழைஞ்சு ஒரு கட்சியை உடைக்கிறது வந்து இப்படி தான் உடைப்பாங்க. கட்சிக்குள்ளேயே இருந்து ஒரு 4 பேரை வச்சு உடைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எஸ்பி வேலுமணி இவங்கெல்லாம் வந்து எனக்கு இப்போ புதுசாக இருக்குது. செங்கோட்டையன் வந்து பண்ணது எனக்கு. ஆனால் நான் ஒரு 4-5 இன்டர்வியூக்கு முன்னாடியே சொன்னேன், கேபி முனுசாமி, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு தம்பிதுரை இவங்கெல்லாம் கருத்தியல் ரீதியாக ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க.
இருப்பாங்க.
இவங்கெல்லாம் ஏன் வந்து எடப்பாடி பின்னாடி நிற்கணும் அப்படின்னா அப்போ சொன்ன அந்த காலகட்டம் வேறு. ஆனால் இன்னைக்கு வந்து நிற்கிறாங்கன்னும் பொழுது அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா தோணுது. ஏன்னா இவ்வளோ நாள் இல்லாமல், ஆனால் இவங்க இருக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறைய இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் வந்து இது வந்து சுயமரியாதைக்கானது, இது வந்து மாநில சுயாட்சிக்கான ஒரு கட்சி, அப்படி அண்ணாவின் வழியில் வந்த கட்சின்ற மாதிரி அவங்க அப்பயும் அந்த ஸ்டாண்டை எடுத்திருந்தாங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் இருந்திருக்கும். 2-3 தேர்தலுக்கு முன்னாடி அவங்களோட தோல்வியோடைய இது கூட கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து செய்யறதுன்றது வந்து இது அப்சல்யூட்லி வந்து இது bjp ஆப்ரேஷனாக தான் நான் பார்க்குறேன். இது 3ஆக பிரித்து 20% இருக்கு இல்லையா, அந்த 20% இன்னும் 15-13% அதை உடைக்கணும் அப்படின்றது தான் வந்து bjp யோட வேலை திட்டம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.